Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி நல்லா சுட சுட வாழைத்தண்டு சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு இன்றைக்கி இந்த வாழைத்தண்டுலேருந்து நாரெல்லாம் எடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியில் வந்து கல்லுப்பு போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இதிலிருந்து நார் எடுத்துகிட்டு நம்ம கல்லுப்பு போட்டு வச்சுருக்கிற தண்ணியில் இந்த வாழைத்தண்டை போட்டு வச்சுப்போம். அப்போது வந்து நமக்கு வாழைத்தண்டு கருத்து போகாமல் கிடைக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி கட் பண்ணி போடுறது. இப்போது எல்லா வாழைத்தண்டையும் இந்த மாதிரி நார் எடுத்ததுக்கப்புறமா இது இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா வாழைத்தண்டையும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கினேன். இப்போ நம்ம சூப்பு செய்ய ஆரம்பிச்சுக்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு கடாய் சூடு பண்ணதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு ஓயில் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஓயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதுலேயே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரா ஆட் பண்ணிக்கலாம். ஜீரா ஆட் பண்ணி அதுக்கு தான் பொரிஞ்சு வந்ததும் நல்லா அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணி இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ பூண்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டு வாழைத்தண்டையும் ஆட் பண்ணி இது கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். உப்பையும் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ இந்த வாழைத்தண்டு முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். ஏன்னா வெந்ததுக்கப்புறமா நம்ம வாழைத்தண்டை வந்து மிக்சியில் அரைச்சி அந்த தண்ணி வடிகட்டி இதில் ஊற்றணும். இப்போது நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு வாழைத்தண்டு நல்லா வெந்துடுச்சு. இது நம்ம வாழைத்தண்டு உண்டி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம வந்து இது வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் சூடாக அரைக்கிறதுக்கு பதிலாக இதில் கூட வந்து ஒரு ரெண்டு மூணு கட்டி ஐஸ் கட்டி போட்டேன்னா உங்களுக்கு வந்து மிக்சி ஜார் வந்து சூடாகாமல் நமக்கு சீக்கிரமாக வந்து அரைஞ்சி கிடைக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி இந்த ஜூஸ் எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொதிச்சுன்னு இருக்கிற இந்த சூப்பில் வந்து இந்த ஜூஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம இதில் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு காரத்துக்கேற்ற பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலாப்பில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்டியாக நல்லா சூப்பராக வாழைத்தண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வந்து இந்த ஓம் பொடி அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளேக்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்டேன்னா நம்ம கடையிலேருந்தெல்லாம் ரோட்டு கடையிலேருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்ற சூப்பு டேஸ்ட்டில் நம் சூப்பராக இருக்கும். நீங்களும் இது உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.